கிறிஸ்துவராய்
தீமைகளிலிருந்தும்
மீட்டருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
மீட்டருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, இறைவனின் புனிதர்களே,
அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே,
புனிதர்களே,
எங்களுக்கு இறைவனிடமிருந்து மீட்பையும்
எங்களுக்கு இறைவனிடமிருந்து மீட்பையும்
அருள் கொடைகளையும் பெற்று தாருங்கள்.
கொடைகளையும் பெற்று தாருங்கள்.
எங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடும் நாங்கள் முடிவில்லாமல் கடவுளின் புகழ் பாடி மகிழ்ந்திருக்கும் பேறு எங்களுக்கு கிடைப்பதாக.
எங்கள் மன்றாட்டின் பலன் அனைவரோடும் முடிவில்லாமல் கடவுளின் புகழ் பாடி
பேறு எங்களுக்கு கிடைப்பதாக.
விசுவாச அறிக்கை எங்கள் இறைவா, திருச்சபையை விசுவசித்து கற்பிக்கிற மறை உண்மைகளை எல்லாம் நாங்கள் உறுதியாக விசுவசிக்கிறோம்.
இறைவா, திருச்சபை விசுவசித்து கற்பிக்கிற மறையின் வேலையில்
உறுதியாக விசுவசிக்கின்றோம்.
ஏனெனில் அவற்றை அறிவித்தவர் நீரே.
அவற்றை அறிவித்தவர் நீரே.
ஏமாற்றவோ ஏமாற்றப்படவோ முடியாதவரும் நீரே.
ஏமாற்றவோ ஏமாற்றப்படவோ
முடியாதவரும் நீரே.
நம்பிக்கை முயற்சி எங்கள் இறைவா, நன்மையை உருவானவர் நீர்.
இறைவா, நன்மையே உருவானவர் நீர்.
உண்மைக்கும் அன்புக்கும் உறைவிடம் நீரே.
உண்மைக்கும் அன்பிற்கும் உறைவிடம் நீரே.
நீர் தந்துள்ள வாக்குறுதியின் பொருட்டும்
தந்துள்ள வாக்குறுதியின் பொருட்டும்
உம் மகன் இயேசுவின் பலன்களின் பொருட்டும்
இயேசுவின் பலன்களின் பொருட்டும்
எங்கள் பாவங்களுக்கு மன்னிப்போம்.
பாவங்களுக்கு மன்னிப்பும்.
உமது கருணையால் அருள் உதவியும் இறுதியில் முடிவில்லா வாழ்வோம்
கருணையால் அருளுதவியும்
முடிவில்லா வாழ்வோம்
நாங்கள் பெறுவோம் என்று உறுதியாக நம்புகிறோம்.
நாங்கள் பெறுவோம் என்று உறுதியாக நம்புகிறோம்.
ஆமேன்.
ஆமென்.
அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம், அவர் அழைப்பினை ஏற்று பின்தொடர்வோம். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம். எரியும் புதரில் மோயிசனை, வீசும் காற்றில் எலியாசை. எரியும் புதரில் மோயிசனை, வீசும் காற்றில் எலியாசை. இடியின் ஒளியில் சின்னப்பரை, இடியின் ஒளியில் சின்னப்பரை இறைவன் அழைத்து வாவென்றுரைத்தார், வாவென்றுரைத்தார். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம், அவர் அழைப்பினை ஏற்று பின்தொடர்வோம். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம்.
இன்றைய திருப்பலியானது பெருங்குளத்தூரான் குடும்பம் குழந்தை இயேசு கீர்த்திகா அவர்களுடைய மகள் இதழினி இன்று இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இறைவன் இவருக்கு நல்ல ஞானத்தையும் அறிவையும் ஒழுக்கத்தையும் கொடுத்து ஆசிர்வதிக்கவும் நல்லுடல்நலத்தை தரும்படியாகவும். EleyankanniChurch பூசைக்காரன் குடும்பம் யோகன் ராஜ் ராஜலட்சுமி தங்களுடைய மூன்றாவது ஆண்டு திருமண நாளை கொண்டாடுகிறார்கள். இவருடைய உடல்நலத்திற்காகவும் குடும்ப நலத்திற்காகவும் இறைவன் செய்த அனைத்து உதவிகளுக்கு நன்றியாகும். அபுதாபியில் வாழுகிற அமலோற்பநாதன் எட்வினாலின் சஃப்ரான் யூஜன் தியோடடஃபி குடும்ப கருத்துகளுக்காகவும் இறைவன் இந்த குடும்பத்தை அமைதி பாதையில் வழிநடத்தவும் மரித்த லூர்துசாமியினுடைய ஆண்மிலை பாற்றிக்காகவும் என்னால் வரை இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். மொட்டைகவுண்டர் குடும்பம் தேவசகாயம் ஆசிரியர் மற்றும் சின்னப்பன் ரோஸ்மேரி தங்க பிரகாசம் குழந்தை மரி ராயப்பன் ஆசிரியர்களுடைய ஆண்மிலை பாற்றிக்காகும். சின்னாரி குடும்பத்தில் மரித்த ஜெரோம் ரொசாரியோடைய ஆண்மிலை பாற்றிக்காகும். பூசாலி குடும்பத்தில் மரித்த பல்ஜி என்கிற பவுல்ராஜ் மரியப்பன் மற்றும் குடும்பத்தில் மரித்த அனைவருடைய ஆண்மிலை பாற்றிக்காகும். சின்னாரி குடும்பத்தில் மரித்த சி சௌரிமுத்து அவர்களுடைய ஆண்மிலை பாற்றிக்காகும். திமநாயக்கன் குடும்பம் மரித்த அருளப்பன் மரியம்மாளுடைய ஆண்மிலை பாற்றிக்காகும். EleyankanniChurch பூசைக்காரன் குடும்பம் ஆரோக்கியசாமி ஞானப்பு இன் கிளமன் ராஜ் அவர்களுடைய ஆண்மிலை பாற்றிக்காகவும், யார் நினையாத ஆன்மாக்களுடைய இலைப்பாற்றிக்காகவும், தேவரத்தான் குடும்பத்தில் மரித்த சௌரிராயன் அடைக்கலம் மரிய அந்தோணி சின்னப்பன் மரியாயி அந்தோணி ஆரோக்கியதாஸ் ஜெயராஜ் பிலோமினாள் சந்தியாகு ஆரோக்கியம்மாள் அந்தோணி சந்தியாகு மரிகிருதாள் இவர்களுடைய ஆண்மிலை பாற்றிக்காகவும், மரித்த நம்ம ஞான மேய்ப்பர்களுடைய ஆண்மிலை பாற்றிக்காகவும், வெட்டுக்கட்டை குடும்பத்தில் மரித்த சின்னப்பன் லூர்து மரி செல்லுமேரி சாராள் மரி செபஸ்டியான் அந்தோணி மரிய கண்ணும் முருகேசன் என்கிற ஆரோக்கியசாமி சிமியோன் திவ்யநாதன் ஏசாக் யாக்கோபு தங்கசாமி மற்றும் யார் நினையாத ஆன்மாக்கள் மற்றும் உதிரிக்கிற ஸ்தலத்தில் வேதனைப்படுகிற ஆன்மாக்கள் இலை பாற்றிக்காகவும், வானவரத்தான் குடும்பம் மரி பிரகாசம் மரியம்மாள் யாக்கோபு சிலுவை மரி டெய்சி மேரி இவர்களுடைய ஆன்மிலை பாற்றிக்காகவும், உத்தரிக்கிற சில ஆன்மாக்கள் யார் நினையாத ஆன்மாக்களுடைய இலைப்பாற்றிக்காகவும் இன்றைய திருப்பலியானது ஒப்பு கொடுக்கப்படுகிறது. தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் இந்த காலை திருப்பலிக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்று தாய் திருஅவையானது ஆயர்களான புனிதர்கள் திமோத்தேயு தீத்து இவர்களை நினைவு கூறுகிறது. திமோத்தேயு புனித பவுலுடைய இரண்டாவது தூதுரை பயணத்தில் அவருக்கு உதவியாளராக இருந்து பிற இனத்தாருக்கு நற்செய்தியை அறிவிப்பதில் முனைப்போடு பணியாற்றியவர். புனித பவுலுடைய பணிவாழ்வினுடைய வெற்றிக்கு திமோத்தேயுனுடைய பங்களிப்பு மிக பெரிதாக இருந்தது. அவருடைய தூதரை பயணத்திலும் அவர் குறித்து காட்டிய பணிகளையும் செய்து அவருடைய பணிவாழ்வில் குறிப்பாக பிற இனத்தாருக்கு நற்செய்தி அறிவிக்கும் பிற தூதுரை பயணங்களுக்கு ஒரு முன்னோட்டமாக இருந்த அந்த இரண்டாவது தூதுரை பயணத்தில் அவரோடு உடன் உதவி செய்தவர். தீத்து புனித பவுலுடைய மூன்றாவது தூதுரை பயணத்தில் அவருக்கு உதவியாளராக இருந்தவர். கொரிந்து நகர மக்களுடைய ஆயராக அவர்களுக்கு நெறிப்படுத்தி வழி நடத்துகிற மிகப்பெரிய பொறுப்பினை புனித பவுல் அவரிடம் கொடுத்திருந்தார். திமோத்தேயு புனித தீத்து ஆகிய இருவரும் புனித பவுலுடைய பணிவாழ்வில் உடன் உழைப்பாளர்களாக இருந்தவர்கள் என்றாலும் அவரிடம் கொடுக்கப்பட்ட பணியினை திறம்பட செய்து புனித பவுல் ஒப்படைத்த திரு அவையை வளம் பெற செய்த மிகப்பெரிய காரணிகளாக இருந்தார்கள். இவருடைய நற்பண்புகள் பிறருடைய, குறிப்பாக முதல் கிறிஸ்துவ மக்களுக்கு முன்மாதிரியாகவும் அவர்கள் தங்களுடைய கிறிஸ்துவ வாழ்வை வாழ்வதற்கான ஒரு முன்னோட்டமாக இவர்களுடைய பணி வாழ்வும் இவருடைய தனிப்பட்ட வாழ்வும் அமைந்திருந்தது. இன்றைய நாளில் இந்த புனிதர்களை நாம் கொண்டாடுகிற பொழுது இவர்களைப் போல நாமும் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பணிகளை திறம்பட செய்யவும் சிறப்பாக பிறரை நல்வழிப்படுத்துகிற நெறிப்படுத்துகிற மாபெரும் பொறுப்பினை கடவுள் நம்மிடமும் கொடுத்திருக்கிறார். அதை நம்முடைய தனிப்பட்ட வாழ்வாலும் அது குறிப்பாக கிறிஸ்துவ சாட்சிய வாழ்வாலும் அதை அணி செய்திட இறைவனுடைய அருள் வேண்டி இந்த திருப்பலியில் நாம் ஜ சிறப்பாக ஜெபிப்போம். தூய மறை நிகழ்வுகளை நாம் கொண்டாடிட தடையாக இருக்கிற நம்முடைய பாவங்களுக்காக மனமருந்தி ஆண்டவரிடம் மன்னிப்பை மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவியினை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான தூய மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. இறைவா, திமோத்தேயு தீத்தெனும் புனிதர்களை திருத்தூதர்களுக்குரிய நற்பண்புகளால் அணி செய்தீரே. அதனால் இவ்விருவரின் பரிந்துரையால் நாங்கள் மண்ணுலகில் நீதியோடும் இறைப்பற்றோடும் வாழ்ந்து விண்ணக வீட்டை அடைய தகுதி பெறுவோமாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றார் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
பலரின் பாவங்களை போக்கும் பொருட்டு ஒரே முறை தம்மை தாமே பலியாக கொடுத்த கிறிஸ்து மீண்டும் ஒரு முறை தோன்றுவார். திருத்தூதர் பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை சொற்றொடர்கள் பதினைந்து மற்றும் இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தெட்டு முடிய. சகோதரர் சகோதரிகளே, இயேசு புதிய உடன்படிக்கையின் இணைப்பாளராயிருக்கிறார். கடவுளால் அழைக்கப்பட்டவர்கள் அவரால் வாக்களிக்கப்பட்ட என்றும் நிலைக்கும் உரிமை பேற்றை பெறுவதற்கென்று இந்த உடன்படிக்கை உண்டானது. இது ஒரு சாவின் மூலம் ஏற்படுத்தப்பட்டது. இந்த சாவு முந்தைய உடன்படிக்கையை மீறி செய்த குற்றங்களிலிருந்து மீட்பு அளிக்கிறது. அதனால்தான் கிறிஸ்து மனிதரின் கையால் அமைக்கப்பட்டதும் உண்மையான தூயகத்துக்கு முன்ன முன்னடையாளமாய் இருப்பதுமான இவ்வுலக தூயகத்திற்குள் நுழையாமல் விண்ணகத்திற்குள்ளேயே நுழைந்திருக்கிறார். அங்கே இப்போது நம் சார்பாக கடவுளின் திருமுன் நிற்கிறார். தலைமை குரு விலங்குகளின் இரத்தத்துடன் ஆண்டுதோறும் தூயகத்திற்குள் செல்வார். அதற்கு மாறாக கிறிஸ்து தம்மையே ஒரே முறை பலியாக கொடுத்தார். அதை மீண்டும் மீண்டும் செய்யவில்லை. இவ்வாறு செய்திருப்பார் என்றால் உலகம் தோன்றிய காலந்தொட்டு அவர் மீண்டும் மீண்டும் துன்புற்றிருக்க வேண்டும். அதற்கு மாறாக உலகம் முடியும் காலமான இப்போது தம்மையே பலியாக கொடுத்து பாவங்களை போக்குவதற்காக ஒரே முறை உலகில் வெளிப்படுத்தப்பட்டார்.
மனிதர் ஒரே முறை சாவுக்கு உட்படுகின்றனர். பின்னர் இறுதி தீர்ப்பு வருகிறது. இதுவே அவர்களுக்கென உள்ள நியதி. அவ்வாறே கிறிஸ்துவும் பலரின் பாவங்களை போக்கும் பொருட்டு ஒரே முறை தம்மைத்தாமே பலியாக கொடுத்தார். அவர் மீண்டும்